உறவுகளே, இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் வந்து யாழ்ப்பாணம் நூலகத்தினுடைய வரலாறாக இந்த காணொளி அமைய இருக்கிறது. இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
யாழ் பொது நூலகம் தென்னாசியாவின் பெருமைமிகு அடையாளங்களில் ஒன்றாக தமிழர்களின் வரலாற்று தொன்மங்களின் சாட்சியங்களாக விளங்கிய பல அரிய நூல்களை தன்னகத்தே வைத்திருந்தது. மிகவும் புகழ்பெற்று செயல்பட்டு கொண்டிருந்த தொல்பொருள் வரலாற்று ஆராய்ச்சிகளுக்கான தரமிகு தரவுகளின் சாட்சியாகவும் விளங்கியது எனலாம். இந்நூலகம் உலகத் தமிழ் மக்களின் புலமை சொத்தாக கருதப்பட்டது. உலகில் வேறு எங்கும் கிடைக்க முடியாத ஆவணங்கள் மற்றும் அரிதான நூல்கள் பல இந்த நூலகத்தில் சேகரித்தும் பாதுகாத்தும் வைத்திருந்தனர். தமிழரின் மேன்மையை உயர்த்தி பெரும் விருட்சமடைந்து பல அறிஞர்களை உருவாக்கிய பெருமையும் இந்நூலகத்தை சாரும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமென்றால் அதன் சுவடுகளை அழித்தால் போதும் என்பர். அதற்கேற்ற வகையில் உலக தமிழர்களின் புலமை சொத்தான இந்நூலகம் தமிழரின் அறிவு பசிக்கு உணவாக அமைந்த நூலகமாக காணப்படுகிறது. இலங்கையின் இனவாத காடியர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாம் தேதி எரித்து சாம்பலாக்கப்பட்டது. அதுவே அரை நூற்றாண்டுக்கு மேலாக இலங்கையில் நடைபெற்று வந்த இனவாதத்தை வேறு பரிணாமத்திற்கு கொண்டு சென்றது. சுதந்திர இலங்கைக்கு முன்னரே ஆரம்பித்த சிங்கள இனவாத அரசியல் பிணக்கங்கள் ஆயுத போராட்டமாக உருவெடுக்க யாழ் நூலகத்தின் மீது இலங்கை அரசு தமது காடையர்களூடாக வன்முறையை தூண்டிவிட்டு நூலகத்தை தீக்கிரை ஆக்கப்பட்டதும் ஒரு முக்கிய காரணமாயிற்று. யாழ் நூலகத்தின் உருவாக்கத்திற்கு மூல காரணமாக இருந்தவர் அச்சுவேலியைச் சேர்ந்த கே எம் செல்லப்பா. இவர் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் காரியதரிசியாக பணிபுரிந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் இவர் தனது வீட்டிலேயே தன்னிடமிருந்த சில நூல்களை வைத்து நூல் நிலையம் ஆரம்பித்து வைத்து சான்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் புதிய திறவுகோலை வழங்கினார் எனலாம். இந்நூலகம் பலருக்கும் பயன்பட வேண்டும் என்று எண்ணி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அன்று யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மண்டபத்தில் ஜசாப் தம்பையா அவர்களின் தலைமையில் கூட்டம் நடந்தது. அன்று நூலகத்திற்கென சேர்த்த காசு மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி ரெண்டு சதம் மட்டுமே. அன்றைய காலகட்டத்தில் இந்த காசு பெரும் மூலதனமாக அமைந்தது. ஆஸ்பத்திரி வீதியில் ஒரு வாடகை அறையில் ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அன்று எண்ணூற்றி நாற்பத்தி நாலு நூல்கள் மற்றும் முப்பத்தி ஆறு பருவ வெளியீடுகளுடன் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நூலகம் தயாராகி அடிப்படை வசதிகளின்றி நூலகம் இடர்பட்டு கொண்டிருந்த வேளையில் யாழ்ப்பாணம் கட்டிட சபை பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இடமாற்றம் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆனி மாதம் பதினாலாம் திகதி சாமி சபாபதி தலைமையில் நடைபெற்ற மாநாட்டினை அடுத்து நவீன கட்டிடம் அமைக்க ஆரம்பித்தனர். புதிய நூலகம் கட்டிடத்தை கட்டியெழுப்புவதற்கு அதிவன பிதா லாங் அவர்கள் பக்கத்துணையாக இருந்து ஆதரவு அளித்து வந்தார். நூலகத்துறையில் நிபுணத்துவம் வாய்ந்த கலாநிதி எஸ் ஆர் ரங்கநாதன் ஆதரவு கொடுத்தார். சென்னை மாநகர அரசின் கட்டிடக்கலை நிபுணர்கள் கே எஸ் நரசிம்மன் அவர்கள் நூலகத்தின் வடிவமைப்பிற்கான திட்டங்களை வகுத்து வரைபடங்களை தயாரித்து கொடுத்தார். இருபத்தொன்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அன்று கட்டிட அடிக்கல் நாட்டு விழா இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் முதல் கட்டிடம் பூர்த்தி செய்யப்பட்டது. அப்போது யாழ் முதல்வராக இருந்த அல்பிரட் துரையப்பா அவர்களால் பெரும் விமர்சையாக திறக்கப்பட்டு முழுமை பெற்று இயங்கி வந்த நூலகத்தில் அன்று முப்பத்தி மூன்று நூலாளர்கள் பணிபுரிந்தனர். பல கட்டடங்களை தாண்டி படிப்படியாக உருவெடுத்து பெரும் புகழ் பெற்ற அறிவு களஞ்சியம் என யாழ் நூலகம் திகழ்ந்து வந்தது. அத்தகைய பெருமைகளையும் சிறப்பையும் இல்லாதொழிக்க தீக்கிரையாக்கி பொசுக்கிய நாளாக தமிழரின் வரலாற்றில் மறக்க முடியாத நாளாக மே மாதம் முப்பத்தோராம் நாள் துயர்மிகு வரலாற்று பக்கங்களில் இடம்பெற்றுள்ளது. அன்றைய சம்பவம் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தை அடுத்த பரிணாமத்திற்கு கொண்டு செல்ல ஒரு முக்கிய காரணமாயிற்று என்றும் கூறலாம். தமிழ் மக்களிடையே உறுதியடைந்து வந்த தமிழ் தேசிய நிலைப்பாடு பௌத்த சிங்கள இனவாதிகளுக்கு மிகவும் வெறுப்பூட்டியது. அதுவே தமிழ் மக்கள் மீது, தமிழ் மக்களின் அடையாளங்கள் மீதும் வன்முறைகளை கட்டிவிழ்த்து அவர்களது உடைமைகளை சூறையாட அவர்களது உடைமைகளை சூறையாட தூண்டிவிட்டது. அந்த வகையில் தமிழ் மக்களின் வரலாற்றை அழித்தால் தமிழ் இனத்துக்கென்றே அடையாளம் இல்லாமல் போய்விடும் என சதித்திட்டம் தீட்டிய இனவாத அரசு தமிழ் மக்களின் கருவூலமாக யாழ் நூலக சாம்பலாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மே முப்பத்தோராம் தேதி நள்ளிரவு சுமார் பன்னிரண்டு மணிக்கு பின்னர் தீமூட்டப்பட்ட யாழ் நூலகம் இரவிரவாக எரிந்தது. கட்டிடத்தோடு ஆயிரத்தி எண்ணூறுகளில் இருந்து யாழில் வெளியாகி செய்தி ஏடுகள் தொன்மை வாய்ந்த வரலாற்று ஆவணங்களுடன் எம்மவரின் எழுத்துவாயாய் திகழ்ந்த நூலகத்தில் சுமார் தொன்னூற்றி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கிடைப்பதற்கு அரிய பல தமிழ் ஆங்கில நூல்களும் பல ஓலைச் சுவடுகளும் உருக்குலைந்து சாம்பலாகியது. தீக்கிரையாகிய பல வரலாற்றில் இலக்கியம், இலக்கணம், தத்துவம், மொழியியல் பிரிவுகளின் கீழ் ஆறாயிரம் நூல்களும் ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி அஞ்சு கத்தோலிக்க மத தலைவர்களால் தமிழில் எழுதப்பட்ட பல நூல்களும் இதில் அடங்கும். அரிய புத்தகங்களுள் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதில் ரோபர்ட் நாக்ஸ் அவர்களால் எழுதப்பட்ட ஹிஸ்டரி ஆஃப் சிலோன் யாழ்ப்பாண வரலாற்று நூலாகிய முதலியார் நாயகத்தின் பண்டைய யாழ்ப்பாணம், தமிழில் முதல் முதல் வெளிவந்த மூத்த தம்பி பிள்ளையின் இலக்கிய கலைக்களஞ்சியமான அபிதான சோகம், இதன் பின்னர் வந்த சிங்கார முதலியார் தொகுக்கப்பட்ட கலைக்களஞ்சியமான அபிதான சிந்தாமணி சித்த வைத்தியம் கூறும் பனை ஓலைகளில் எழுதப்பட்ட ஓலைச் சுவடுகள் அனைத்தும் அழிக்கப்பட்டது. இச்சம்பவம் இலங்கை பேரினவாதத்தின் மீதிருந்த இறுதி நம்பிக்கையையும் சிதைத்து தமிழ் மக்களின் போராட்டத்திற்கு விதையானது. யாழ் நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் மாதம் மீளமைப்பு செய்யப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் யுத்தத்தில் ஏற்கனவே சேதமடைந்த கட்டிடம் மீண்டும் சேதமானது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மீண்டும் இராணுவத்தால் மேலும் அழிக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெள்ளை தாமரை என்ற அமைப்பு மங்கள சமர வீரவின் தலைமையில் புக் அண்ட் பிரேக் என்ற பெயருடன் மீளமைப்பு வேலை திட்டம் தொடங்கியது. இதற்கு லக்ஷ்மண் கதிர்காமர் அவர்கள் இந்த மீளமைப்பு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பழைய வடிவத்தில் அதே இடத்தில் உருவாக்க ஆதரித்தார். இந்நூலகத்தை கண் துடைப்புக்காக மீளமைப்பு தந்துவிட்டு கை கழுவியது சிங்கள அரசு. ஆனால் பொசுங்கி போன தமிழனின் அரிய வரலாற்று பதிவுகள் மற்றும் அடையாளங்கள், சாம்பலான தமிழ் மருத்துவ சான்றுகள், உருகுலைந்து போன தமிழனின் கற்பனை நிரம்பிய இலக்கியங்கள் என என்ன செய்தாலும் மீண்டும் வரப்போவதில்லை. மறைக்கப்பட்ட பல உண்மைகளுடன் தப்பியிருந்த எழுத்துச் சான்றுகளும் தடமின்றி எரிந்தன. புதைத்தாலும் எரிந்தாலும் உண்மைத்தன்மை அடங்கிய தமிழரின் வரலாறானது சமகாலத்திற்கேற்ப உயிர்த்து கொண்டே இருக்கும். இவ்வாறு யாழ்ப்பாண நூலகத்தின் வரலாறு காணப்படுகின்றது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் எனது காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி உறவுகளே.